நாம் நம்முடைய குற்றங்களுக்கு வழக்குரைஞராக இருக்கிறோம். ஆனால் பிறருடைய குற்றங்களுக்கு நீதிபதியாகவே தீர்ப்பு சொல்லிவிடுகிறோம் இல்லையா? அதை குறித்தான பழமொழி 400 பாடல். இந்த பழமொழி 400 நூல் என்பது 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. அந்த பாடல் இப்படி சொல்கிறது: எங்கும் வியனுலகில் வெள்ளாடு தன் வழி தீராது அயல் வழி தீர்த்து விடல் என்று சொல்கிறது இந்த பாடல். என்ன பொருள் தெரியுங்களா? அதாவது வெள்ளாடுகளுக்கு மழை காலத்துல ஒரு நோய் வரும். அது எதனால வரும் அப்படின்னா, வாதம் என்று சொல்லக்கூடிய குளிர் காற்றால அந்த நோய் வரும். அது அந்த ஆடு என்ன பண்ணுமா, தன்னுடைய நோயை தீர்க்காம பிற ஆடுகளினுடைய நோய் வந்து எப்படியாவது தீர்த்திடலாமா அப்படின்னு அடுத்த ஆட்டு விஷயங்கள்ல போய் மூக்க நுழைக்குமா. அது போலதான் அறிவில்லாதவர்கள் தன்னுடைய குற்றங்கள் என்ன அப்படின்னு பார்க்காம அடுத்தவங்க என்னென்ன குற்றமெல்லாம் செய்யறாங்க, அதுல நம்ம எப்படியெல்லாம் மூக்க நுழைக்கலாம் என்று பார்க்குமாம். ஆக நாம் நம்முடைய குற்றங்கள் என்ன என்பதை களைந்து அடுத்தவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டுமே தவிர்த்து நாம் அவர்களுக்கு தொல்லையாக இருக்கக்கூடாது என்று சொல்கிறது இந்த பாடல்.